என் பெயர் மு. JISHNUSRIJITH. நான் 6ஆம் வகுப்பு ஆ பிரிவு நகர்வை உயர்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். நான் ஒழுக்கத்தை பற்றி பேச வந்துள்ளேன். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் உயர்வை தரும். அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலாக போற்ற வேண்டும் என்கிறார் வள்ளுவர். நாம் பள்ளிக்கு வருவது கல்வி கற்று வாழ்வில் உயர என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அதுதான் இல்லை. நற்பண்புகளையும் கற்றுக்கொள்வதுதான் நம் முதல் நோக்கமாக இருக்க வேண்டும். பண்பிலார் பெற்ற கல்வி விழலுக்கு இறைத்த நீர் போல் வீணாய் போய்விடும். அதாவது பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று என்று திருவள்ளுவர் திருக்குறளில் பண்பற்றவன் பெற்ற பெருஞ்செல்வம் கெட்ட பாத்திரத்தில் வைத்த பால் போல் திரிந்து போய்விடும் என்கிறார். சரி, எல்லோரும் ஒழுக்கம் ஒழுக்கம் என்கிறார்களே, அப்படி ஒழுக்கம் என்றால் என்ன? அதை முதலில் தெரிந்து கொள்வோம். எண்ணம், சொல், செயல் இம்மூன்றினாலும் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ மனதிற்கோ துன்பம் தராமல் இருப்பதுதான் ஒழுக்கம். திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளை படித்து அதன்படி நடந்தாலே எல்லா நற்பண்புகளும் நமக்கு கிடைக்கும். திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறார், செல்வத்துள் செல்வம் செவிச் செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அதாவது எல்லா செல்வங்களை விட கல்வி செல்வமே எல்லோருக்கும் உயர்ந்தது என்று. இதே ஒழுக்கமில்லையே உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவில்லாதார். அதாவது எவ்வளவு படித்திருந்தாலும் உலக நடையோடு ஒழுக்கமாக இல்லாதவர்கள் அறிவில்லாதவர்கள் என்கிறார் திருவள்ளுவர். நாம் நல்ல ஒழுக்கமான மாணவர்களாக இருந்தால் நமக்கு கல்வி நன்றாக வரும். நம் மனதில் எந்த ஒரு தீய எண்ணங்களும் இல்லை என்றால் நாம் பெரியோரை மதிப்போம், அவர்களது அறிவுரைகளை பின்பற்றுவோம் மற்றும் ஆசிரியர்கள் சொற்படியும் நடப்போம். நம் ஆசிரியர்கள் நம் பெற்றோர்களிடம் உங்களது மகன் மகள் நல்ல மாணவங்கன்னு சொல்லும் போது அவர்கள் அடையும் மகிழ்ச்சியை திருவள்ளுவரில் எப்படி கூறியிருக்கிறார் தெரியுமா? ஈன்ற பொழுது பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். நம்மை பெற்றெடுத்த போது அடைந்த மகிழ்ச்சியை விட யாராவது, அதுவும் குறிப்பாக நம் ஆசிரியர்கள் நம்மை நல்ல மாணவர்கள் என்று நற்சான்று அளிக்கும் போதுதான் அவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. ஒழுக்கத்தை பற்றி கூறினால் திருக்குறளில் உள்ள அனைத்து குறள்களையும் கூறலாம். ஆனால் எனக்கான நேரம் குறைவுதான். கடைசியாக ஒன்றை மட்டும் கூற ஆசைப்படுகிறேன். கற்றலின் நோக்கம் ஒருவன் தன்னை இவ்வுலகில் நற்பண்பாளனாய் அறிமுகப்படுத்திக் கொள்வதை மனதில் இருத்தி நாம் செய்யும்.